ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாய்க்கு உணர்த்தியாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழம்பு டெய்லியும் செஞ்சீங்கன்னா லஞ்சுக்கு வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான குழம்பு வெரைட்டிஸ் எல்லாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த டேஸ்டியான வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். காரக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்ச உடனேயே ஒரு கையளவு சின்ன வெங்காயம், ஏழு எட்டு பூண்டை ரெண்டு ரெண்டாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோடவே ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழத்தை நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்த்தும் போது குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிடைக்குங்க. இப்போ தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த ஆயில்லையே நல்லா சுருள சுருள தக்காளியை வதக்கிக்கலாம். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வரணுங்க. அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு தொக்கு மாதிரி ஃபார்ம் ஆகி வரணும். இந்த அளவுக்கு கலந்துட்டு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தக்காளி பழமும் அரைச்சி சேர்த்துருக்கோம். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரை அலசி இன்னி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்துக்கலாம். குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி குழம்பும் நல்லா திக்காகி கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் விட்டுருந்தேன். இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். நல்லா குழம்பு திக்காகி சூப்பராக எண்ணெய் எல்லாம் செப்பரேட் ஆகி நம்மளோட வெங்காய காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பார்க்கும்போதே டெம்டிங்காக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க.
இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம காரக்குழம்புக்கு டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க வெல்லம் சேர்க்கறனால. உங்களுக்கு இனிப்பு சுவையெல்லாம் வராது. இதோடவே அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட செம்ம சூப்பராக இருக்குங்க. ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. செம்ம டேஸ்டியான சின்ன வெங்காய காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்ப வெளியவே நீங்கள் ஒரு மூணு நாள் போல் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் கூட இந்த குழம்ப நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் டேஸ்டி அண்ட் சிம்பிளான சின்ன வெங்காய காரக்குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான பாவக்காய் புளிக்குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாவக்காய் புளிக்குழம்பு செய்யறதுக்காக நான் இன்னைக்கு முந்நூறு கிராம் அளவுக்கு பாவக்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பிஞ்சு காயாக தான் எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ பாவக்காய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதில் இருக்கிற விதையெல்லாம் நான் எடுக்கலை, ஏன்னா குழம்போட சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு விதையெல்லாம் வேண்டான்னா நீங்கள் அதை வந்து வெளியே எடுத்துட்டு கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுக்கலாங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். புளிக்குழம்பு செய்யும்போது நல்லெண்ணெயோ இல்லைன்னா கடலெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டேன். இதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பாவக்காவை சேர்த்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. பாவக்காய் நல்லா நிறம் மாறி நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இப்போ பாருங்க, பாவக்காவை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். நல்லா கலர் மாறி பாவக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டு வெளியே எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பாவக்காயுமே இது போல் நான் வந்து வறுத்து வெளியே எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ அதே ஆயிலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு பத்து பன்னெண்டு பூண்டை வந்து சேர்த்துக்கிறேன். நான் முழுசு முழுசாவே சேர்த்துருக்கேன், நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும். இப்போ பாருங்க, வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்துட்டு தக்காளி சீக்கிரம் வதங்குறக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரமாகவே சாஃப்ட் ஆகிடும். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன்.
தக்காளி நல்லா இந்த மாதிரி சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் இதோடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மூணு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடிக்கு பதிலாக புளிக்குழம்பு தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பொடி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. பொடியோட பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளியை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். புளி தண்ணியையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதோடவே ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் குழம்ப நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. புளியோட பச்சை வாசம்லாம் போயிட்டு நமக்கு குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இந்த டைமிங்கில் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற பாவக்காவை சேர்த்துக்கலாம். பாவக்காவை எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்குறோம். அதனால குழம்புல சுத்தமாகவே கசப்பு இருக்காது. இப்போ பாவக்காவையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா எண்ணெயெல்லாம் செப்பரேட் ஆகி நல்லா சூப்பராக கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. இதோடவே ஸ்டவ்வை அணைச்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயப்பொடி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான கசப்பே இல்லாத பாவக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாவக்காய் குழம்புக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா பிஞ்சு பாவக்காவாக சேர்த்திட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாகவே கசப்படிக்காது. முத்துன பாவக்காவாக இருந்தால் கொஞ்சம் கசப்படிக்கிற மாதிரி தான் இருக்கும். எண்ணெயில் வந்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் சுத்தமாக கசப்பு இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி பாவக்காய் குழம்பு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கிற இதே மெத்தடில் ஒரு டைம் பாவக்காய் குழம்ப செஞ்சு பாருங்க. இப்போ இந்த டேஸ்டியான தட்டைப்பயிர் சொரக்காய் குழம்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நூறு கிராம் அளவுக்கு தட்டைப்பயிரை நைட் ஃபுல்லா ஊற வச்சிருக்கேங்க. அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். தட்டைப்பயிர் நல்லா ஊறி வந்திருக்கு. நான் இந்த மாதிரி தட்டைப்பயிர் எடுத்திருக்கேன். நீங்க நல்லா டார்க் பிரவுன் கலர்ல இருக்கிற தட்டைப்பயிர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஊறின தட்டைப்பயிரை குக்கருக்கு மாத்திக்கலாங்க. தட்டைப்பயிர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நாலு விசில் விட்டு இறக்கிக்கலாம். நல்லா சாஃப்டா தட்டைப்பயிர் வெந்து வரட்டும். நான் இந்த மாதிரி ஒரு பிஞ்சு சொரக்காய் எடுத்திருக்கேன். இதுல பாதி சொரக்காவை கட் பண்ணி நம்ம குழம்புக்கு சேர்த்திக்கலாங்க. நம்ம எடுத்திருக்கிற தட்டைப்பயிருக்கு இதுல பாதி அளவுக்கு சொரக்காவை நான் கட் பண்ணி சேர்த்துக்க போறேன். விதையெல்லாம் எடுத்துட்டு தோல் சீவிட்டு மீடியம் சைஸ்ல கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப குழம்பு செய்யறதுக்காக மசாலா அரைக்கணும். அதுக்காக பேன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க.
அரை டீஸ்பூன் குருமிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்க பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது குழம்போட டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. தேங்காவை சேர்த்து மீடியம் ஃபிளேம்ல ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காவோட ஈரத்தன்மையெல்லாம் போகணும், அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாங்க. இப்ப தேங்காவையும் நல்லா ட்ரையா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு தேங்காய் வறுபட்டதுக்கு அப்புறம் இதோடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் மட்டும் உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்துட்டு லோ ஃபிளேம்ல வச்சு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் கலந்து விடக்கூடாது. பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்ப நம்ம வறுத்து வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாங்க. இப்ப அவ்வளவுதான், நம்ம குழம்புக்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஸ்மூத்தா அரைச்சு எடுத்துக்கோங்க. நம்ம வேக போட்டிருந்த தட்டைப்பயிரும் பாத்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. நாலு விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா சாஃப்டா பூ மாதிரி வெந்திருக்கு பாருங்க. இருக்கட்டும். இப்ப நம்ம குழம்பு ரெடி பண்றதுக்காக மண் சட்டியில ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு தக்காளி பழத்தை பொடியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கும் போதும் தக்காளி பழம் சேர்த்திருக்கோம். இப்போ நம்ம தாளிக்கும் போதும் சேர்த்துக்கிறோம். தக்காளியே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காயை சேர்த்துக்கலாம். சொரக்காவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஹை ஃபிளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். சொரக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். சொரக்காய் நிறைய தண்ணி விடும், அதனால தண்ணி எல்லாம் எதுவும் சேர்க்காம ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விடும் போதே நமக்கு சொரக்காயில இருந்து தண்ணி விட்டு நல்லா வதங்கிரும். இப்ப பாருங்க, நம்ம போட்டிருந்த சொரக்காய் நல்லா வதங்கி இருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே நம்ம அரைச்சு வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் சேர்த்துக்கலாம். மசாலாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மீடியம் ஃபிளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் அலசி நான் ஒரு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம தட்டைப்பயிர் வேக வச்ச தண்ணி சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிர் ஃபர்ஸ்டே சேர்க்க கூடாது. தண்ணியை மட்டும் நம்ம வடிச்சு சேர்த்துட்டு கடைசியா நம்ம வந்து தட்டைப்பயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்ப நான் தண்ணி மட்டும் சேர்த்துட்டேன். தட்டைப்பயிறு அப்படியே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காய் வதக்கும் போது ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கோம். நான் இப்போ ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப ஹை ஃபிளேம்ல ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. நம்ம மசாலா எல்லாம் காயோட சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். தட்டைப்பயிரை சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது.
ஹை ஃப்ளேம்ல வச்சு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு கொதி வந்தாலே போதும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுட்டீங்கன்னா தட்டைப்பயிர் ரொம்ப கரைஞ்ச மாதிரி ஆயிடும். இப்ப அவ்வளவுதான். ஒரு ரெண்டு நிமிஷம் போல நல்லா தட்டைப்பயிரை தளதளன்னு கொதிக்க விட்டுட்டேங்க. அவ்வளவுதான். இப்ப ஸ்டவ் அணைச்சிட்டு நறுக்கி வச்சிருக்கிற மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்பவே டேஸ்டியான தட்டைப்பயிர் சுரக்காய் குழம்புங்க சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டா இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தியோட வச்சு சாப்பிடவும் அல்டிமேட்டா இருக்கும். சாதத்தோடையும் வச்சு சாப்பிடலாங்க. சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இது போல தட்டைப்பயிர் சொரக்காய் குழம்பு நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
இப்போ இந்த தக்காளி குழம்பை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான உடனேயே ஒரு டீஸ்பூன் போல் குருமிளகு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரிச்சு ஆட் பண்ணியிருக்கேங்க. இதோடவே ஒரு பத்து பன்னெண்டு பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் மூணு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதோடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல கொத்தமல்லி விதை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதோடவே காரத்துக்காக அஞ்சாறு வரமிளகா சேர்த்துக்கிறேன். மிளகாயையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கிற இந்த டைமிங்லேயே ஒரு நாலு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு கால் கப் போல தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கிறேன். ரெண்டு சில்லு தேங்காய் வந்து சேர்த்தீங்கன்னா சரியா இருக்கும். தேங்காய் அதிகமா சேர்க்க வேண்டாம். இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் போல மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணியிருக்கேங்க. மஞ்சள் பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா ஸ்டவ் வந்து அணைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த மசால் வந்து ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாத்தி அரைச்சிக்கலாங்க. இப்போ நான் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தேவைப்பட்டா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்புல குழம்பு தாளிக்கிறதுக்காக மண் சட்டி வச்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானவனியே ஒரு டேபிள் ஸ்பூன் போல கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. அரை டீஸ்பூன் போல வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசால் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலையும் சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அலசி ஒரு ரெண்டு கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம்.
குழம்பு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்மளோட குழம்பு வந்து நல்லா கொதி வரணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேம்ல நம்ம குழம்ப வந்து கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ ஸ்டவ்வை வந்து நான் அணைச்சிக்கிறேன். ஸ்டவ்வை அணைச்சிட்டு கொத்தமல்லி தலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கை இருக்கிற மாதிரி மல்லித்தலை சேர்த்திருக்கேன். இதுலயே ஒரு அரை டீஸ்பூன் போல பெருங்காய பொடி ஆட் பண்ணியிருக்கேங்க. நான் ஸ்டவ் வந்து அணைச்சிட்டு தான் பெருங்காயத்தூளும் மல்லித்தலையும் ஆட் பண்ணியிருக்கேன். மண் சட்டிங்கிறனால கொஞ்ச நேரத்துக்கு கொதிச்சுட்டு தான் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ருசியான கிராமத்து ஸ்டைல் தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லாம இட்லி தோசைக்குமே ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.